6ஆம் வகுப்பின் இரண்டாவது பருவத்தினுடைய கணித பாடத்தில் இருக்கக்கூடிய முதல் இயலான எண்கள் பகுதியை பற்றி பார்ப்போம். எண்கள் பகுதியினுடைய கற்றல் நோக்கங்களை பார்ப்போம். முதல்ல கற்றல் நோக்கம்னா என்ன? கற்றல் நோக்கம், இந்த ரெண்டு வார்த்தையை தனித்தனியாக பிரிப்போம். முதல் வார்த்தை கற்றல். கற்றல்னா அறிந்து கொள்ளுதல். அப்போ நோக்கம்னா அப்ஜெக்டிவ்ஸ். இந்த முதல் இயலை படிக்கிறதன் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்றது தான் கற்றல் நோக்கங்கள். சரி, முதல் நோக்கத்துக்கு போவோம். பகா மற்றும் பகு எண்களை அடையாளம் காணுதல். ஒரு எண் இருக்குது, அந்த எண் முதல்ல பகா எண்ணா பகு எண்ணா நமக்கு தெரிஞ்சால் தான் பகா எண்களையும் பகு எண்களையும் தனித்தனியாக நம்ம பிரிக்க முடியும். இரண்டாவது நோக்கம் வகுபடும் தன்மை விதிகளை அறிதல். அதனை பயன்படுத்தி ஓர் எண்ணின் காரணிகளை காணுதல். ஓர் எண் மீதியின்றி எந்தெந்த எண்களால் வகுபடும் என்பதை வகுக்காமலேயே கண்டுபிடிக்கிற விதிகளை தெரிஞ்சுக்கிட்டு அந்த எண்களினுடைய காரணிகளை என்ன கண்டுபிடிக்க போகிறோம். மூன்றாவது நோக்கம் ஒரு பகு எண்ணை பகா எண்களின் பெருக்கல் பலனாக எப்படி எழுதுறதுன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். நான்காவது மற்றும் கடைசி நோக்கமான இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எண்களுக்கு மீபே காவும் மீசிமாவும் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம அன்றாட வாழ்க்கை சூழலில் எப்படி பயன்படுத்த போகிறோம். இதுதான் இந்த பாடத்தில் நம்ம தெரிஞ்சுக்க போகிற நான்கு கற்றல் நோக்கங்கள். இதற்கு முந்தைய வகுப்பில் நம்ம என்னென்ன படித்தோமோ அதெல்லாம் முதல்ல நினைவு கூர்ந்துட்டு அதுக்கப்புறம் இந்த பாடப்பகுதிக்குள்ளே போவோம். முதல்ல ஒரு எண்ணை இரண்டு சமமாக பிரிக்க முடியலை அப்படின்னாலே அந்த எண்களுக்கெல்லாம் என்ன பேர்? ஒற்றை எண்கள். உதாரணத்துக்கு 1 3 5 7 நம்பர் எடுத்துக்குவோம். 1ன்ற எண்ணை பிரித்தா என்ன கிடைக்கும்? 2 அரை கிடைக்கும். 3 நம்பரை பிரித்தா என்ன கிடைக்கும்? 2 1.5 கிடைக்கும். முழு பகுதிகளாக பிரிக்க முடியாத எண்களுக்கு பேர் ஒற்றை எண்கள். பிரிக்க முடியாததை ஒற்றை எண்ணு சொன்ன மாதிரி அப்போ ரெண்டு சம முழு பகுதிகளாக பிரிக்க முடிஞ்சிச்சுன்னா அதுக்கு பேர் இரட்டை எண்கள். 2 4 6 8 அப்படி வரிசையை எடுத்துக்குவோம். இது எல்லா எண்களும் இரண்டு சம முழு பகுதிகளாக பிரிக்க முடியும். இந்த எண்களுக்கெல்லாம் பேர் இரட்டை எண்கள். இதுலேருந்து நம்ம என்ன முடிவுக்கு வரலாம்? அனைத்து ஒற்றை எண்களும் 1 3 5 7 9ன்னு ஒன்றாம் இலக்கத்தில் முடிவுறும். இதுக்கு பதிலாக 0 2 4 6 8ன்னு ஒன்றாம் இலக்கத்தில் முடிவு இருந்துச்சுன்னா அது எல்லாமே இரட்டை எண்கள். முக்கியமான குறிப்பு, அனைத்து ஒற்றை எண்களுக்கும் அடுத்த எண் இரட்டை எண்களாக இருக்கும். நினைவு கூறுதல் முடிஞ்சிருச்சு. இதுக்கு அடுத்த பகுதியாக இவற்றை முயல்க பகுதியை பார்ப்போம். அதில் முதல் கேள்வி, கவனித்து நிறைவு செய்க. முதல்ல ஒரு கேள்வி கொடுத்துருக்காங்க. 1 கூட்டல் 3 என்ன? 1 என்பது ஒற்றை எண், 3 என்பதும் ஒற்றை எண். இது ரெண்டையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? 4 கிடைக்கும். 4 என்பது இரட்டை எண். 5 கூட்டல் 11, 5ம் ஒற்றை எண், 11ம் ஒற்றை எண். 5ம் 11ஐயும் கூட்டினா என்ன கிடைக்கும்? 16 கிடைக்கும். 16 என்பது இரட்டை எண். இதுலேருந்து நம்ம பொதுவாக என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, எந்த ரெண்டு ஒற்றை எண்ணினுடைய கூடுதலும் எப்போதும் என்னவா இருக்கும்? இரட்டை எண்களாக தான் அமையும். இவற்றை முயல்களில் இரண்டாவது கேள்வி, 5 பெருக்கல் 3ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 5 3ஆல் பெருக்கணும் என்ன கிடைக்கும்? 15 கிடைக்கிது. 5ம் ஒற்றை எண், 3ம் ஒற்றை எண், 5 3 15. இப்போ 7 என்பது ஒற்றை எண், 9 என்பதும் ஒற்றை எண், 7 9 63.
5 3ஆல் பெருக்கணும் 15 கிடைச்சிது, அதுவும் ஒற்றை எண். 7 9ஆல் பெருக்கணும் 63 கிடைச்சிது, அதுவும் ஒற்றை எண். இரண்டு ஒற்றை எண்களின் பெருக்கல் பலன் எப்போதும் என்னவா கிடைக்குது? ஒற்றை எண்ணாக கிடைக்குது. இந்த இவற்றை முயல்க பகுதியிலேருந்து நம்ம ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம். இரண்டு ஒற்றை எண்களின் கூடுதல் எப்போதும் இரட்டை எண்ணாகவும், இரண்டு ஒற்றை எண்களின் பெருக்கல் பலன் எப்போதும் ஒற்றை எண்களாகவே கிடைக்குது. முதல் இயலில் முதல் பக்கத்தில் இருக்கக்கூடிய தகவல்கள் அவ்வளோதான். அடுத்தடுத்த பகுதியில் தொடர்ந்து பார்க்கலாம்.